மிஞ்சி இருக்கிற ஏ நகனிட்ட காப்பாத்துறதுக்கு தம்பி பண்ணின தப்பத்தா நாம சாதகமா பயன்படுத்திக்கலாம் எதையும் மனசுல போட்டு குழப்பிக்காம நான் எழுதி இருக்கிற மாதிரி நடத்துக்கங்க வாடி வதங்கி வருவானா வக்கனையா சாரோட வரான் சௌரியம் இருக்குதுங்க நாளைக்கே உங்க மகனுக்கு கல்யாணம்னு வச்சிக்கோங்க அந்த நேரத்துல இந்த மாதிரி ஒரு அட்டவணையை போட்டு சம்பந்திய மடக்கி வசூல் பண்ணிடுங்க விட்டுறாதீங்க ஆக பையன் தொட்டுட்டா பொண்ணு கேட்டுட்டான் இத நான் எங்கயோ கேட்டு இருக்கிறேனே இங்கதான் கேட்டிருப்பீங்க உம் அடிட்டான் ஏன் சார் இங்கன இல்ல அடே

ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி மூணாவது வருஷம் அக்டோபர் மாசம் இருபத்தி அஞ்சாம் தேதி வாங்கினது கொஞ்சம் இருங்க ஏங்க நாங்க அன்னைக்கு வாங்கின வரதட்சணை அப்படியே திருப்பி கேட்க போறீங்களா அதேதான் சபாஷ் சரியான போட்டி யோ இங்க என்ன வஞ்சு கோட்டை வாலிபம் படத்தையா ஓட்டிக்கிட்டு இருக்கிறோம் இது வாழ்க்கை பிரச்சனையா அன்னைக்கு நீ கேட்டு வாங்கல அத அவர் கேக்குறாரு குடு ஆமா நான் இத கூட கேட்க மாட்டேன் ஏன் கேக்குறேன்னா பையன் தொட்டுட்டான் பொண்ணு கெட்டுட்டான் கர்ப்பம் வேற ஆயிட்டா சாதாரண கர்ப்பம் இல்லையா

துரும்ப தூணாக்கி தூண துப்பாக்கி யாரையாவது குறி வச்சிருப்பாங்க ஆமா ஆமா என் சின்னப்ப எனக்கு கல்யாணத்தை பண்ணி வச்சு அந்த பொண்ணு கொண்டு வர வரதட்சணை பணத்துல என் பொண்ணு கல்யாணத்தை நடத்திடுவேன் அத்தை நீங்க எங்கயோ போயிட்டீங்க வைக்கிற கொண்டாற வைக்கிற யார் நீ திறந்த வீட்டுல நாய் நுழைஞ்ச மாதிரி நாயும் சொன்ன சத்தம் கேட்கல வந்து வந்துப்பா

ஒழுங்கா மருவாதியா சொல்லிக்கிறேன் மாப்பிள்ளைய முன்னே உள்ள அனுப்பு இல்ல உன் நெஞ்சில உள்ள மஞ்சா தலை எடுத்துருவேன் என்ன மெரட் மரியாதையா வெளியில போறீங்களா போலீஸுக்கு போன் பண்ணவா நீங்க சும்மா இருக்குமா ஆனது ஆயிப்போச்சு நாலு பேருக்கு முன்னால் இருக்குன்னு ரசிங்க எல்லாம் மாமா எங்களை உள்ள கூட்டுவாங்க ஆஹ் எல்லாரும் சைலைன்ட்டா கல்வி கட்ட போடுங்க வா

தம்பி தம்பி கொஞ்சம் கதவை தரங்க பால் கொண்டு வந்திருக்க ரொம்ப தொந்தரவு பண்ணிட்டேன் போல இருக்கு ஆரம்பிங்க அத்தைக்கும் மாமாவுக்கும் ஆட்டம் பாட்டம்னா ரொம்ப இஷ்டம் நெசமாவா இது முன்னாலேயே தெரிஞ்சிருந்தா கீழ ஒரு டப்பா குத்து குத்திருக்கலாமே இந்த டப்பா குத்து டான்ஸ் நம்ம கூட தான் குத்திக்கணுமே என்ன பொருத்தமான ஜோடி அம்மாடி உன்னை என் குழந்தைநாடு சம்சாரமா நினைக்கல என் கூட பிறந்த தங்கச்சியாட்ட நினைக்கிறேன்

எல்லாமே கல்யாணத்தை பண்ணி அவன் கொண்டு வர வரதட்சணை பணத்தை வச்சு நம்ம பொண்ணு கல்யாணத்தை முடிச்சிடலாம் நினைச்சிருந்தேன் மனக்கோட்டையே இடிச்சுட்டானே மனக்கோட்டைய மட்டுமா இடிச்சான் இப்ப மாடியே இடிச்சுகிட்டு இருக்கான் பாருங்க இந்த விளையாட்டெல்லாம் என்கிட்ட வேணாம் மோதிரத்தை கொடுங்க உன்னும் இல்ல பாலிஷ் பண்ணி குடுக்கலாம்னு எல்லாம் தெரியும் மரியா கேடைப் போய் என்னங்க? என்னமோ சத்த கேக்குதே. இருக்காது. சும்மா படுத்துகைய

நீ போது கூட சொல்ல வண்ணண்டா கோவமா அவன ஒரு பார்வை பார்த்தா போறோம் அவரே போய்டுவான் அவன் அவ்வளவு ரோஷக்காரன் போய்டுவான் ஆனா வெளிய போன அப்புறம் என்ன நடக்கும் தெரியுமா என்ன ஏதாவது பண்ணிட்டு வரணும் பயப்படுறீங்களா இவ ஒருத்தி நேரம் காலம் தெரியாம ஆமா அவன் தனி மனுஷனா இருக்கும்போது என்னால வெளிய போன்னு சொல்ல மனசு வரல இப்ப அவன நம்பி ஒரு பொண்ணு வர வந்திருக்கா நான் இப்ப அவன வெளிய போன்னு சொன்னா அவன் எங்க தான் போவான் எப்படி தான் வாழ்வான் அந்த பொண்ணு தான் என்ன நினைக்கும் டேம் ஐ கான் சே அத்தை நான் அப்பவே சொல்லல எல்லாம் இந்த மனுஷனால வரதா எனக்கா போனா ராணி ராணி என்னக்கா நீ இன்னும் சாப்பிடலையே இல்லக்கா உட்கார்ந்து சாப்பிடு யாருக்கு யாருக்கா உனக்கு என்ன நீ உட்காந்து சாப்பிடு குந்திக்க

அவசரத்துல கைய விட்டு அண்டா புள்ள கூட நுழைய மாட்டேங்குது தப்பி தவறி நூற சுழட்டி விடாத வேனை கொண்டாந்து விசாரணை இல்லாமலே அள்ளிக்கிட்டு போடுவான் ஷே ஹலோ கவர்மெண்ட் ஹாஸ்பிடல் டாக்டர் தியாகு இருக்கானா நான் உங்க அம்மா பேசுறேன் அவர் அவசர பிரியில இருக்காரு இங்க அதவிட அவசரம் கொஞ்சம் இருங்க சீக்கிரமா கூப்பிடுங்க ஹலோ தியாகு ஹியர் யார் தியாகு பேசுறது என்னமா உடனே பரப்பிட்டு வீட்டுக்கு வரணும் என்னம்மா விஷயம் உயிர் போற விஷயம் உடனே பரப்பிட்டு வா உயிர் போற விஷயமா இத வர சச்ச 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 இன்னையா சோறு உங்க ஊட்டு சோறு

இவங்க வர்ற வரைக்கும் நான் வாசல உட்கார்ந்து பெரியவன் வரட்டும் ரெண்டு பேரையும் வீட்டை விட்டு அமைச்சா உன் தம்பி பொண்டாட்டி இல்ல நான் சாப்பிடலானே இலையில பருப்பு நெய்யும் போட்டு வச்சிருந்தேன் அவத்தினதும் இல்லாம

அதெல்லாம் விட்டுட்டு அப்பாவி இப்பொண்ணு அவகிட்ட போய் என்னடா நியாயம் இது எங்க குடும்ப சமாச்சாரம் இதுல ஆயிரம் நடக்கும் நீங்க தலையிடாதீங்க இனிமே நீ கூட்டா கூட திரும்பி வர மாட்டேன்டா மகனே ஒன்னு சொல்ற மனைவி சொல்லே மந்திரம் மத்ததெல்லாம் தந்திரம் போறடா போற நல்ல நல்ல செல்வி உன் அடிச்சு அழை வச்சிட்டேன்ல என்ன மன்னிச்சுரு

சில பேர் கேட்டு திருந்துவாங்க சில பேர் பட்டு தான் திருந்துவாங்க இதுல எங்க மூணாவது ரகம் இவ்வளவுதான் என்னால சொல்ல முடியும் கடல் வத்துறது இப்போ கருவாடத்திங்கிறது இப்போ

அந்த விருதுகளை இனியும் விட்டு வைக்க கூடாது